Sivaganga மாவட்டம் திருபுவனத்தில் கோவில் காவலாளி ajithkumar உயிரிழப்பு சம்பவம் தமிழக போலீசாரின் அத்துமீறிய நடவடிக்கைகளை கேள்விக்கு உள்ளாக்கியிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் காவல்துறையினருடைய அதிகார போக்குக்கு எதிரான குரல்கள் எழத் தொடங்கியுள்ளன. இது தொடர்பாக வழக்கு நடந்து வரும் நிலையில் சம்பந்தப்பட்ட காவலர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் கொலை வழக்கிலும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விவகாரத்தில் நகை காணாமல் போனதாக கூறப்பட்ட ஆதாரமற்ற குற்றச்சாட்டுதான் தற்போது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது 10 சவர நகைகளை திருடிவிட்டதாக நிக்கிதா என்பவர் கொடுத்த புகார் எந்த அளவுக்கு உண்மையானது என்ற கேள்விக்கணைகளும் எழ ஆரம்பித்துள்ளன. இவர் மீது அரசு வேலை வாங்கி தருகிறேன் என ஆசை காட்டி லட்சக்கணக்கில் மோசடி செய்த பல்வேறு புகார்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பதும் அடுத்தடுத்து அம்பலமாகி வருகிறது. இந்நிலையில் நிக்கிதாவின் முன்னாள் கணவர் திருமாறன் அவர் திருமண மோசடி செய்யும் பெண் என குற்றம் சாட்டியிருந்தார். தனக்கும் நிக்கிதாவுக்கும் கடந்த 2004ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றதாகவும் திருமணத்திற்கு அடுத்த நாளே சென்று விட்டதாகவும் ஏற்கனவே 3 திருமணங்கள் செய்த மோசடி இருப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். அதே போன்று பேராசிரியர் நிக்கிதா மீது அடுக்கடுக்கான புகார்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இதனிடையே பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையுடன் நிக்கிதா இருக்கும் புகைப்படம் ஒரு பேஸ்புக்கில் வெளியானது. அந்த புகைப்படம் வெளியான நிலையில் அண்ணாமலை மீது பல விமர்சனங்களை முன்வைத்தனர். ஆனால் அந்த புகைப்படத்தில் இருப்பவர் நிக்கிதா இல்லை என்பது தற்போது வெளிவந்துள்ளது. சமூக வலைதளங்களில் வைரலாகும் புகைப்படத்தில் இருப்பவர் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக செயலாளர் ராஜினி. அண்ணாமலை தான் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை சிலர் நிக்கிதா என்று பகிர்ந்து வருவதாக பொன்னேரி காவல் நிலையத்தில் புகார் கூறியுள்ளார். இதன் மூலம் அண்ணாமலையுடன் இருப்பவர் நிக்கிதா இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மற்றொரு பக்கம் நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் செல்வ பெருந்தகை அவர்கள் நிக்கிதா என்பவர் முருகன் மாநாட்டை முன்னின்று நடத்தியதாக செய்திகள் வெளியாகி இருப்பதாகவும் கூறியிருந்தார். அது மட்டுமல்லாமல் நிக்கிதாவிற்கு RSS பாஜகவினுடைய பின்புலம் இருக்குமா என்ற கேள்வியையும் செல்வ பெருந்தகை அவர்கள் எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையாக பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், அந்த புகைப்படத்தை நான் பார்க்கவில்லை, ஆனால் பொதுவாகவே நாங்கள் செல்லக்கூடிய இடங்களில் பலரும் எங்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்வார்கள், அது மாதிரியான ஒரு புகைப்படமாக இருக்கலாமே தவிர நிக்கிதாவிற்கும் பாஜகவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை அவர் தெரிவித்திருந்தார்.